2026
திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாரா இருக்குது. எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், மற்ற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது.
முதல் எதிரியே எங்களுக்கு திமுக தான், அதுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோன்றாரு.
ஏற்கனவே ஒழிந்து கொண்டிருக்கின்ற கட்சி அந்த கட்சி முழுமையாக அதை ஒழித்து விட்டார்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
எதிரிகளே இல்லை, நான் தான் எதிரி என்கிறார். அவரை நாங்கள் எதிரியாக பார்க்கவில்லை, உதிரியாகத்தான் பார்க்கின்றோம். அவர் தலைமையேற்ற பிறகு தொடர்ந்து தமிழக மக்கள் அவருக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற பரிசு என்னவென்றால் தோல்விதான்.
திமுக வீழ்த்த வேண்டும், அதுதான் எங்களுடைய குறிக்கோள். ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகள் சிதறுகின்ற ஓட்டுகள்லாம் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான், மக்கள் விரோத ஆட்சி வீழ்த்துவதுதான் அண்ணா திமுக தலையாய கடமை. அதுதான் நாங்கள் வருகிற 2026 நடக்கும்.
எங்கள் கழகத் தலைவர் அவர் தலைவராக அவர் முன்னின்று தேர்தலை சந்தித்த பிறகு அவருக்கு தமிழக மக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற பரிசு வெற்றி. ஆகவே 2026ஆம் ஆண்டு நிச்சயம் 200 அல்ல, 200ஐ தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இருக்கின்ற இந்த மதசார்பற்ற கூட்டணி வெல்லும். இதை நாளைய வரலாறு சொல்லும்.
கூட்டணி கீட்டணி இதெல்லாம் விட்டுருங்க, நீங்க தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம், புரியுதா? அது யார் சொன்னா நாங்க தான் சொன்னோமா? சொல்லுங்க பார்க்கலாம். நாங்க ஏதாவது சொன்னோமா? யாரும் சொல்ற கேள்வி எங்களை கேட்காதீங்க சார். நாங்க ஏதாவது வெளிப்பட்டோமா? தேர்தல் அறிக்கை வந்ததில்ல, நாடாளுமன்ற தேர்தல் வந்ததில்ல, தேர்தல் என்ன வெளியிட்டோம்? என்ன வெளியிட்டோம்? படிச்சு பாருங்க. அப்படிதான் நடந்தது.
தமிழகத்துக்கான
தெரியும், அரசாங்கத்திற்கு தான் தெரியும், அரசாங்கம் நடத்துறதுக்கு தான் தெரியும். ரெண்டாவது, நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கலன்னா அதுக்கு அழுத்தம் கொடுக்குற இடம் பாராளுமன்றம். எப்ப பார்த்தாலும் 39 இடத்துல ஜெயிச்சு, 39 இடத்துல 39 ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? பூஜ்ஜியமால இருக்குது. அப்படியே அடிக்கிற மாதிரி அடிக்க வேணும். பாவாங்க பாசாங்கம் பண்றதுதான் இவருடைய வேலை. பயம். ஏன்னா இங்க ஏதாவது அதை எதையும் என்ன இங்க ரெய்டு விட்டுருவாங்க, அந்த பயம். மக்களுடைய பிரச்சனை எங்க பேசணும்? நிதி வேணும்னா நாடாளுமன்றத்தில் பேசணும். நீட் தேர்வு ரத்து நாடாளுமன்றத்தில் பேசணும். நாடாளுமன்றத்தில் பேசணும், நாடாளுமன்றத்தில் பேசணும். அப்பதான் அங்க தீர்வு கிடைக்கும். அதை விட்டுட்டு இங்க மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவார். ஏதோ மத்திய அரசு எதுக்குற மாதிரி. மத்திய அரசு எந்த காலத்திலும் எதுக்க மாட்டாங்க, அவ்வளவு ஊழல் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
எங்கள் கழகத் தலைவர் அவர் தலைவராக அவர் முன்னின்று தேர்தலை சந்தித்த பிறகு அவருக்கு தமிழக மக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்ற பரிசு வெற்றி. ஆகவே 2026ஆம் ஆண்டு நிச்சயம் 200 அல்ல, 200ஐ தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே இருக்கின்ற இந்த மதசார்பற்ற கூட்டணி வெல்லும். இதை நாளைய வரலாறு சொல்லும்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.